Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஈஸியான ஒரு சம்மர் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பை வச்சு ரொம்பவே சிம்பிளான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இன்றைக்கி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக புதினால ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நமக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான முந்திரி லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சமாக ஐஸ் க்யூப் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த முந்திரி லெமன் ஜூஸ் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.